வணக்கம் நண்பர்களே. சென்னையில் வந்து சைதாப்பேட்டை அந்த அசோக் நகர், எம்ஜிஆர் நகர் பள்ளிகளில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் மூடநம்பிக்கை பரப்புரையை மேற்கொண்ட அந்த பேச்சாளர் Mahavisnu என்பவரை காவல்துறை கைது செய்துள்ளது. ரொம்ப விரைவான நடவடிக்கை. பல புகார்கள் எழுந்துள்ளது. பல காவல் நிலையத்தில் வந்து புகார்கள் கொடுக்கப்பட்டதை அடுத்து முறைப்படி அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்த சட்ட நடவடிக்கைகளை பற்றிய தகவல்கள் இனிமேல் தான் வெளியில் வரும். அது வந்து அது தொடரும். அதை பற்றி நமக்கு ஒன்றும் அது சட்ட ரீதியான என்ன நடவடிக்கையோ அது அரசு பார்த்துக்கொள்ளும். இப்போ இது வந்து எப்படின்னா, இது உடனடியாக ஒரு பள்ளியில் வந்து மூடநம்பிக்கை பரப்புரை செய்கிறாருங்கிற ஒரு வகையில் ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டது. அதை நம்ம இதற்கு முந்தைய காணொலியில் பார்த்தோம். அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இதில் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் அதை வந்து வரவேற்றிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம், இது ஒரு செய்தி. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் வந்து விமான நிலையத்துக்கு வருவேன் இன்றைக்கி, சென்னை விமான நிலையத்துக்கு வந்து நான் விளக்கம் தருவேன். அமைச்சர் என்னை இந்த மாதிரி கோவிச்சிட்ருக்காரு, நான் நேரே வர்றேன், சென்னைக்கு வந்து நான் சென்னைக்கு திரும்பும்போது திரும்பி நான் விளக்கம் தருகிறேன் அப்படின்னு மகாவிஷ்ணுங்கிறவர் ஆஸ்திரேலியாவில் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கவர் சொல்கிறார். இப்போ அவரை பற்றி வெளிவந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு குட்டி நித்யானந்தா அப்படிங்கிற அளவில் நிறைய இந்த பெண்களுக்கு வாசி வழங்குறது அந்த மாதிரி காணொலிகள்லாம் நிறைய வருது. அவர் அப்புறம் ஏதோ டான்ஸ் ஆடுறாரு, என்னென்னமோ காட்சிகள்லாம் வருது நிறைய. அவர் வந்து Paramporul ங்கிற அறக்கட்டளை வச்சுருக்காரு. என்னென்னா தன்னை வந்து ஒரு Paramporul ஆக அவர் அறிவித்துக் கொள்கிறார் அப்படிங்கிறதான் அதில் உள்ள அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இதெல்லாம் நடந்துருக்கு. இந்த செய்திகள் பூரா இப்போ ஒவ்வொன்றா வெளியில் வருது. என்னென்னு இப்போ விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. சோசியல் மீடியாவில் நிறைய தகவல்களை பரிமாறுறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது குறிப்பாக அந்த ஒரு கைது பண்ண மொமெண்ட் இருக்குல்ல, அப்போ வந்து விமான நிலையத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் சில பேர் வர்றாங்க. ஒருத்தர் வந்து யாரோ குகன், அவருடைய ஓட்டுநர், அப்புறம் ஃபாலோயர் அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க இதெல்லாம் வந்து ஒரு பாவ புண்ணியத்தை பற்றி யாரும் பேசுகிறது இல்லையா, இது ஒரு குற்றமா அப்படின்னு அவர் பேசுகிறார். அவர் ஃபாலோயர், நாங்கள் we support Mahavishnu அப்படிங்கிறார். அண்ணன் என்ன தப்பா பேசிட்டார் அப்படிங்கிறாரு. இப்படி பல்வேறு முரண்பட்ட ஒரு 5 நிமிஷ பேட்டிக்குள்ளே நிறைய முரண்பட்ட தகவல்களை அவர் பேசுகிறார். அவர் பார்த்தா தெரியுது, அவர் ஒரு மாதிரி ஏதோ ஒரு இதில் போய் அவர்கிட்ட வேலைக்கு இருக்கார், இல்லை அவரை ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவருக்கு ஏதோ ஒரு இதில் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஏதாவது மன உளைச்சல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து மகாவிஷ்ணுடைய வீடியோ பாருங்கள், எல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறார். அவர் பத்திரிகையாளர்களுக்கு அவர் அறிவுரை சொல்கிறார்.
பத்திரிகையாளர் அவரை கேள்வி கேட்குறாங்க எல்லாரும், என்ன இது இந்த மாதிரி பேசலாமா, ஒரு மாற்றுத்திறனாளியை புண்படுத்துகிற வகையில் பேசுவது சரியா நியாயம்தானான்னு பல்வேறு கேள்விகளை எழுப்புறாங்க. அதற்கெல்லாம் அவர் வந்து முறையாக பதில் சொல்ல முடியலை அவரால். அவர் அதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்கணும், அதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறார். இப்படி ஒருத்தர் பேசுகிறார். இதில் இதை விட துயரம் என்னென்னா, வேற ஒரு அம்மா, ஒரு இளம் ஒரு நடுத்தர வயது பெண்மணி வந்து அவருடைய ஃபாலோயருங்கிறாங்க. அவர்களும் செய்தியாளர்கள்ட்ட பேசுகிறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன, அந்த அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, ஒரு நடுத்தர வயது பெண்மணி, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரம் போட்டால் நெருப்பு உருவாகும், இந்த மாதிரி மழை பெய்யும், பறக்கலாம், மந்திரம் போட்டால் பறந்து போகலாம், இந்த கருத்துக்களெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. அந்த அம்மாட்ட பெண்மணிகிட்ட கேட்குறாங்க. அந்த அவர்கிட்ட அந்த ஏற்கனவே ஃபாலோவர்னு ஒருத்தர் டிரைவர்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்தவர்கிட்டையும் கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க, நான் வந்து அப்படின்னு அவர் மழுப்புறாரு அந்த குகன்கிறவர். இந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் அந்த வேதத்தில் இருக்குன்னு நினைக்கிறேங்க அது, ஆனால் இவர் சொல்லையிலே நமக்கு இல்லைங்க, அது வந்து தப்பாகலாம் ஒன்றும் சொல்லலைங்க. அவர் சரியாக தாங்க சொல்கிறார். அவர் நல்ல ஐயோ நீங்கள் இப்படி வந்து மழுப்புறாங்களே தவிர மழுப்பல் இல்லை, அது அறியாமை. எதற்காக அவரை ஃபாலோ பண்ணுறோம்னே அந்த அம்மாவுக்கு தெரியல, அந்த பெண்மணிக்கு தெரியல. இது மாதிரி பேட்டிகளை இங்கே ஒன்று ரெண்டு எடுத்திருக்காங்க. எந்த கேள்விக்கும் அந்த பெண்மணியால் வந்து தெளிவாக, ஏன்னா சரியோ தவறோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, நான் இதற்காக இவருடைய கருத்துக்களை நான் வந்து பின்பற்றுகிறேன் அப்படின்னு சொல்ல தெரியணும்ல, அதுவே தெரியல. எதுக்கு அவரை ஃபாலோ பண்ணுறான், சரி அவரை கைது பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்க அப்படிங்கிற அந்த அந்த இதே வந்து அவர்களுக்கு அதை தெளிவாக விளக்கக்கூட அவர்களுக்கு தெரியவில்லை அந்த பெண்மணிக்கு. இதுதான் பெரிய பிரச்சனை, இதுதான் இவர்களுடைய பலம். இந்த மாதிரி போலி ஆன்மீகவாதிகள் இவர்களுடைய பலம் வந்து இந்த மாதிரி அறியாமை இருக்கிறாங்கல்ல, ஒன்றும் புரியாமல் இருக்காங்க. அவர்களுக்கு ஏதோ ஒரு சொந்த வாழ்க்கையில் சில கசப்புகள் இருக்கலாம். எல்லா மனிதர்களுக்கும் கசப்பு இருக்குது, யார் இல்லாதவன் யார் இருக்கா மனுஷன், எல்லாருக்கும் ஏதோ ஏதோ ஒரு கசப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் வாழ்க்கையில். முழுமையாக நிம்மதியாக இருக்கான்னு எவனும் கிடையாது. சாதாரண ஆள்லேருந்து கோடீஸ்வரன் வரைக்கும் அவன் அவனுக்கு இது தகுந்த கவலைகள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட மன கவலைகளுக்கு நாங்கள் மருந்து வழங்குகிறோம், இதுக்கெல்லாம் இதுதான் தீர்வு, நீங்கள் தியானம் பண்ணுங்க கவலை போயிடும், நீங்கள் ஏதோ ஒரு மந்திரத்தை ஜெபிங்க அதெல்லாம் மாறி போயிடும், இப்படியெல்லாம் சொல்லி இந்த போலி ஆன்மீகவாதிகள் வந்து நிறைய பேருக்கு இப்படி வழிகாட்டுவாங்க. அதில் தான் இந்த மக்கள் போய் குமிகிறாங்க, காசுகளை கொடுக்குறாங்க. ஒரு அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு அதில் இது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு செய்தியில் பார்த்தா ஒரு இத்தினூண்டு பிள்ளையார் வந்து 25,000 ரூபா.
அப்போ எத்தனை பேருக்கு விற்றுருப்பார், எங்கெங்கே அலுவலகங்கள் வச்சுருப்பார், எங்கெங்கே ஆசிரமங்கிற பேரில் என்னென்ன பண்ணாங்களோ தெரியாது. இனிமேல் எல்லாம் வெளியில் வரக்கூடும். இது மாதிரி நிறைய வந்திருக்கு. ஏற்கனவே பிரேமானந்தா மாதிரி, நித்யானந்தா மாதிரின்னு எத்தனையோ ஆனந்தாக்களை பார்த்தாச்சு, வந்திருக்காங்க. இந்த Mahavisnu எங்கே சிக்கினார்னா அரசு பள்ளிக்குள்ளே வந்ததுனால தான் இப்போ அவர் மாட்டிக்கிட்டார். இல்லை இவர் இந்த வெளியில் வந்து நித்யானந்தா மாதிரி மற்ற சாமியார்கள் மாதிரி எதையாவது பண்ணிக்கிட்டு பஜனை பண்ணிக்கிட்டு இருந்தால் யாரும் அதை நம்பிக்கையில் தடையிட முடியாதுங்கிற வகையில் நம்ம யாரும் போய் கேட்க முடியாதுல்ல. அவர் பாட்டில் எதையாவது அவுத்து விட்டுக்கிட்டு இருப்பார். வர்றவங்களும் கும்பிட்டு விழுந்து திருநீர் வாங்கிட்டு எதையாவது சிவலிங்கத்தை வாங்கிக்கிட்டு அல்ல பிள்ளையாரை வாங்கிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை யாரும் தடுத்துருக்க முடியாது. பள்ளிக்குள்ளே வந்ததுனால இவர் மாட்டினார். இப்போ இந்த இது வந்து அம்பலமாயிருக்கு. இது அந்த அம்பலமானது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஃபாலோயர்ஸுங்கிறவங்க எப்படி இருக்காங்க, இவங்களுடைய பலம் எங்கேன்னு பாருங்கள். அறியாமை, ஒன்றுமே தெரியல அவங்களுக்கு. எதுக்கு இவரை ஃபாலோ பண்ணுறான், எதுக்கு இவர் பேச்சை போய் கேட்டோம், இது மாதிரி எந்த செய்தியும் அவங்களுக்கு தெரியல. இதோட இன்னொரு ஒரு விமர்சனம் கூடவே வந்துச்சு. அதுதான் நமக்கு ரொம்பவும், நீங்கள் கேட்டிங்கன்னா அதிர்ச்சி ஆயிருவீங்க. அதிர்ச்சி இல்லை, பழைய செய்தி தான். இருந்தாலும் இந்த அறிவுக்கு ஒவ்வாத, அறிவியலுக்கு ஒவ்வாத நம்பிக்கைகள்ங்கிற பேரில் வந்து மூட நம்பிக்கைகள் வந்து வளரக்கூடிய வெளி இடம் இருக்குல்ல, அது எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, எப்படியெல்லாம் அது வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி கொள்கிறது, யார் மூலமாக அது நிலைநிறுத்தி கொள்கிறது, ஒரு பொய் எப்படி உறுதியாகிறது, எப்படி உளவியல் ரீதியாக ஒரு பொது புத்தியில் இதெல்லாம் வரலாறு மாதிரியாகவும் நடந்த மாதிரியாகவும் உறுதிப்படுத்தப்படுகிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். 2014 பிரதமர் Modi அவர்கள் பிரதமராயிட்டார் நாட்டுக்கு. அவர் வந்து ஒரு மருத்துவ மனை நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு தொடக்க விழாவில் மும்பையில் பேசுகிறார். அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாபாரத கதையில் வரக்கூடிய கர்ணன் பாத்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு இதில் கண்டெடுக்கிற மாதிரியான ஒரு அந்த கர்ணன் வந்து குழந்தை பருவத்தில் தாயினால் வந்து ஒரு இதில் மிதக்க விட்டுருவாங்க. அங்கே போய் ஒருத்தரை எடுத்து வளர்ப்பாங்க, குந்தி தேவி அவங்கள விட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் கதை. அந்த அந்த கதையை இவர் என்ன சொல்கிறார், பிரதமர் Modi அவர்கள் என்ன சொல்கிறார், அந்த காலத்திலே வந்து மரபணு விஞ்ஞானத்தை பற்றி நம்முடைய தத்துவ வேத காலத்திலேயே புராண காலத்திலேயே அறிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த காலத்திலே டெஸ்ட் டியூப் பேபிக்கான தொழில்நுட்பம் இருந்திருக்கு, மரபணு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்திருக்கு, அல்லது மரபணு விஞ்ஞானம் பற்றிய அறிதல் அப்போவே இருந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறார். அது மட்டும் இல்லை, விநாயகர் உருவம் இருக்குல்ல, அவருடைய தலை வந்து தும்பிக்கை இருக்கும், உடல் வந்து மனித உடலாகவும் தலை வந்து யானை உடலாகவும் இருக்கும். அது ஒரு விசித்திரமான ஒரு வடிவம் அது விநாயகருக்கு. அவர் அதை என்ன சொல்கிறாரு, இது வந்து அந்த காலத்திலே பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து அந்த மனித உடலோடு யானை தலையை பொருத்தி வைத்திருக்கிறார்கள். அதனால் பிளாஸ்டிக் சர்ஜரியும் நம்முடைய புராண காலத்திலே வந்து இருந்திருக்கு, அந்த திறனும் நமக்கு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லுகிறார். இதில் வந்து இதை வந்து நம்ம உள்ளூர் விஞ்ஞானிகள் யாருமே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. அப்போ பெரிய அளவில் இது ஊடகங்கள் லெவலில் இந்து ஆங்கில ஏட்டில் ஒரு கட்டுரை வந்தது. அதில் வந்து கரண் தபார், பிரபல ஊடகவியலாளர் கரண் தபார், அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதுகிறார். இது என்னது, ஒரு பிரதமர் வந்து நாட்டின் பிரதமர் இந்த மாதிரி சொன்னால் அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஒவ்வாத ஒரு செய்தியை வந்து இப்படி புதுவெளியில் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கவலை தெரிவித்து ஒரு கட்டுரை எழுதுகிறார். நவம்பர் 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இந்த கட்டுரை வந்து இந்து ஆங்கிலத்திலையும் அதே இது தமிழ் மொழியாக்கம் வந்து இந்து தமிழ்லையும் வெளியிட்டிருக்காங்க. கரண் தபார் இந்த கட்டுரையை எழுதுகிறார். அப்போ அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு நாட்டின் பிரதமர் மக்களுக்கும் சரி, ஏன்னா ஒரு பிரதமருடைய உரை அப்படிங்கிறது பேச்சுங்கிறது இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மிக முக்கியமான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது, போய் சேரக்கூடியது. இப்போ வானொலியிலெல்லாம் அவர் பேசுகிறார். அப்போ அது ஏன் பேசுகிறாருன்னா, ஒரு செய்தியை வந்து எல்லா மக்களுடைய சமூகத்தினுடைய மூலை முடுக்கு கிராமங்கள்லாம் அந்த செய்தி போய் சேரணும், மாணவர்களுக்கு சென்று சேர வேண்டும் அப்படிங்கிற முறையில் பேசுகிறார். ஒரு நாட்டின் பிரதமர் அவர் தன்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக பேசுகிறார். அது ரைட்டு, அதில் ஒன்றும் நமக்கு இது கிடையாது. ஆனால் எத்தகைய கருத்தை பேச வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதற்கெல்லாம் அவர் கரண் தபார் என்ன கேள்வி எழுப்புகிறார் அந்த கட்டுரையில், இதற்கெல்லாம் இந்த மாதிரி அதாவது இந்த புராண கதைகளுக்கு எதுக்குமே இதில் வந்து ஒருத்தரை புஷ்ப விமானத்தில் போகிறது, இது பண்ணுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. இருந்ததற்கானதாகவோ அல்லது இருந்து மறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கோ எந்த ஆதாரமும் கிடையாது. வரலாற்று ஆதாரம் கிடையாது, நமக்கு அதற்கான சான்றுகள் கிடையாது, அழுத்தமான சான்றுகள் எதுவுமே இல்லை. ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த கதைகள் வந்து தலைமுறை தலைமுறையாக கர்ண பரம்பரை கதைகள் அப்படிங்கிற வகையில் இந்த கதைகள், புராண கதைகள் நமக்கு வந்து சேர்ந்துருக்கே தவிர இதற்கான உண்மைத்தன்மை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அறிவியலுக்கு முரணான, அறிவியல் ரீதியாக உறுதி செய்யப்படாத பல செய்திகளை ஒரு நாட்டின் பிரதமர் பேசலாமா என்ற வகையில் அந்த கட்டுரையில் ஒரு பல கேள்விகளை எழுப்புகிறார். இப்போ இந்த பிரதமர் இதோட பேசுகிறது மட்டும் இல்லை, குஜராத்தில் வந்து அவர் முதலமைச்சராக இருக்கிற காலத்திலேயே பாடப்புத்தகங்களில் வந்து இந்த மாதிரியான புராண கதைகளை பூரா பாடத்தில் வச்சுருக்காங்க. இது Tamilnadu டில் நடந்ததுனால இவ்வளவு பெரிய பிரச்சனையாகி இது வந்து சட்ட நடவடிக்கை வரைக்கும் போயிருக்கு. வேறு மாநிலங்களில் இது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாபா ராம்தேவ் ஒருத்தருக்கு இப்போ அந்த மருந்துகளுக்கெல்லாம் போலி விளம்பரம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வரை போய் கண்டனத்துக்கு ஆளாகலை, மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. பகிரங்க மன்னிப்பு மன்னிப்புன்னு கேட்டுகிட்டே இருக்க அவருன்னா போலி விளம்பரம், எந்த விதமான அறிவியல் ரீதியான நிறுவப்படாத மருந்துகளை வந்து போலியாக விளம்பரம் செய்து கொரோனா நேரத்தில் விற்றார் அவர். இதை விட ஒரு கொடுமை என்னையா வேணும்? ஆன்மீகத்தின் பேரால் செய்யக்கூடிய ஒரு மோசடி என்ன வேணும்? அதை பாபா ராம்தேவ் செய்தார். இவர்களுக்கு ஆதரவான, இவர்களால் ஆதரிக்கப்படுகின்ற சாமியார் அவர். நிறைய நோய்களை குணப்படுத்துவதற்கான மருந்துகளை வந்து அவர் போலி விளம்பரம் செய்து விற்பனை செய்ததாக வழக்கு தொடரப்பட்டு உச்சநீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கு. அந்த நிறுவனத்தையே மூடுகிற அளவுக்கு சென்று கடைசியாக அவர் இந்த இவங்களுடைய செல்வாக்கில் மன்னிப்போடு அவரை பகிரங்க மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி இப்போ அவரை விட்டுருக்காங்க. வேற ஒரு ஆளாக இருந்தால் விடுவாங்களா? பாபா ராம்தேவ்னால விட்டாங்க. அவருக்கு வந்து யோக குருன்னு பேர். யார்? மருந்துகளை பொய் சொல்லி விற்ற ஒருத்தரை வந்து காவி உடையும் தாடியுமா இருப்பார். அவருக்கு வந்து யோக குரு அப்படிம்பாங்க. இந்த பெரிய நாட்டில் உயர்ந்த பதவிகளில் இருக்கிற பாஜகக்காரங்க பூரா, தலைவர்கள் பூரா அவரை யோக குரு பாபா ராம்தேவ் அப்படிம்பாங்க. அந்த யோக குரு தான் இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நம்ம ஒன்றும் வெறும் கதைகளையோ, நம்ம எப்போவுமே வந்து வெறும் கதை, கேள்விப்பட்ட கதைகளை சொல்கிறதில்ல, செய்தியில் வந்தது அது எல்லாமே. உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து அவரை மன்னிப்பு கேட்க சொல்லி உத்தரவு போட்டது. அவர் மன்னிப்பு கேட்டார். அந்த மாதிரி அவர் மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா, இப்போ வேறு மாநிலங்கள் நடந்திருந்தால் அவர் போய் தலைகள் அணிப்பார். இந்த ஏன்னா இப்போ இந்த ஆசனம் அந்த ஆசனம்னு இவரோட பண்ணி காமிப்பார், டான்ஸ் ஆடுவார், எதையாவது பண்ணுவார். இந்த மாதிரி பேச்சாளர்கள் வந்தாங்கன்னா Tamilnadu டில் இந்த விழிப்புணர்வு இருந்ததுனால, இது வந்து திராவிட மண் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து இங்கே இந்த Mahavisnu ங்கிற ஆள் சிக்கிக்கிட்டார். ஏதோ ஒரு வழியில் சிக்கிட்டார். கிட்டத்தட்ட 4 வருஷமாக இந்த மாதிரி வேலைகளை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது முன்ன மோசமான வேலையெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் வருது. அதை கொடுத்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் நம்ம வந்து இப்போ என்ன இதில் வந்து வருத்தப்பட வைக்கக்கூடிய செய்தி என்னென்னா, இந்த இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி புல்புல் தாராவில் பறவை இதில் வந்து சாவர்கர் பறந்து வந்தாருன்னு ஒரு பாடத்தில் வச்சுட்டாங்க. கர்நாடகா பாடத்திட்டத்தில் வச்சுட்டாங்க பாரதிய ஜனதா. புல்புல் தாரான்னு ஒரு பறவை இருக்குன்னே நமக்கு தெரியாது. அந்த பறவையில் ஒருத்தர் ஏறி வந்துட முடியுங்கிறதெல்லாம் நீங்கள் யார், நீங்கள் எந்த ஒரு ஆன்மீகவாதியும் நம்புவீங்களா? நாம் பார்த்த ஆன்மீகவாதிகள் யார்? குன்றக்குடி அடிகளார், இது மாதிரியான ஒரு மனிதநேயமும் உண்மையான அன்பையும் அவர் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற ஒரு அப்பர் வாக்குத்தான் அவர் தன்னுடைய மோட்டோவாக முழக்கமாக வைத்திருந்தார். அப்படி நிறைய சன்னிதானங்களை நாம் பார்க்குறோம். ஐயாவழி துறவிகள் இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்மீக இதில் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நமக்கு அதற்கு முன்னாடி இவர்களுக்கெல்லாம் முன்னாடி நாம் வந்து மிகவும் வழிபடத்தக்க ஒரு ஞானியாக வள்ளலாரை பார்க்கிறோம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறார். கைகளை வீசனாணி கட்டியே நடந்தேன் அப்படிங்கிறார். அவர் தான் துறவி, வெள்ளாடை. ஆனால் அவருடைய துறவு வந்து தலையாயது. அப்படிப்பட்ட ஆன்மீக ஞானிகளை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. விவேகானந்தர் கூட நீங்கள் வந்து மூடத்தனத்துக்கு எதிரானவர், மூடநம்பிக்கைகளெல்லாம் அவர் ஏற்றுக்க சொல்லவே இல்லை. இவர்களைப் போல் இந்த கதைகள், புராண கதைகளெல்லாம் அவர் நம்புங்கன்னு சொல்லலை. ஒரு வீரக்கதைகளை சொல்லி இது மாதிரி இதிலிருந்து உணர்வு பெறுங்கள் அப்படிம்பாரு. அதையே நமக்கு ஏற்றுக்கலை. அதையே நாம் வந்து திராவிட இயக்கம் அது போன்ற கதைகளையே ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இவர்கள் வந்து ரொம்ப ஒரு மலிவான ஒரு பொய்யான எல்லா கட்டுக்கதைகளையும் நம்புவதற்கு வரும்போது இதை வந்து பிரதமர் Modi அவர்களை போன்ற உயர் பதவிகளில் இருப்பவர்கள் வந்து என்டாஸ் பண்ணுறது அல்லது அழுத்தமாக புது புத்தியில் உரைய வைக்கிறது. ஒவ்வொரு உரைகளையும் பேச்சுகளையும் அறிவுக்கு ஒவ்வாத அறிவியலுக்கு பொருந்தாத கதைகளை பூரா வந்து வரலாறு மாதிரியும் ஆய்வு முடிவுகள் மாதிரியும் தன்னுடைய உரைகளில் குறிப்பிடும்போது இளைய தலைமுறையினர், அறியாத பள்ளி பிள்ளைகள், குழந்தைகள், பிரதமரே பேசுகிறார் அப்போ உண்மையாக தானே இருக்கும்பாங்கல்ல, ஓ அப்போ பறந்து தான் போயிருப்பார் ஊருக்கு, அப்போ வந்து அனுமன் வந்து அந்த சஞ்சீவி பர்வதத்தை தூக்கிட்டு தான் வந்திருப்பார் போல், ராமர் அணிலை பிடிச்சி கோடு போட்டிருக்காரு, அணில் வந்து செங்கலை தூக்கிட்டு வந்து கொடுக்குமா முடியுமா? அதனால் ஒரு கல்லை தூக்கிட்டு வந்து ஒரு அணிலால் கொடுக்க முடியுமா? இப்படிலாம் வந்து கதைகளை சொல்கிறாங்க. அதாவது கேட்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. இப்போ சில திரைப்படங்களில் நம்ப முடியாத நகைச்சுவை காட்சிகளை வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா கவலை மறந்து சிரிப்பதற்காக, ரசிப்பதற்காக வைப்பாங்க. அது மாதிரி புராண கதைகளில் சில கதைகள் வந்து இப்போ அந்த காலத்தில் கூத்தாக நடத்துவாங்க. நம்ப முடியுதோ இல்லையோ ஒரு பொழுதுபோக்காக பாடல் அது இதுன்னு சேர்த்து ஒரு மனிதர்களை வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக, அந்த ஒரு சோர்வை அகற்றுவதற்காக இது மாதிரியான கலை வடிவத்தில் இது மாதிரி கூத்துக்களை நிகழ்த்துனார்கள். இப்போ அந்த கதைகளை சொன்னாங்க. அது ஒரு பொழுதுபோக்கோடு போயிடும். ஆனால் இது அதை வந்து வரலாறாக பதிவு செய்யும் வேலையை வந்து பார்க்குறது ரொம்ப முறைகேடானது. ஒரு சமூகத்திற்கு செய்யக்கூடிய மாபெரும் தீங்கு, துரோகம்.
இது ஒரு பக்கம். இது எங்கே இருந்து ஏன் வந்து இது இப்படி நம்ம ஒரு நம்பிக்கை வந்து கேள்வி கேட்காமல் ஒரு பெண்கள் ஒரு மாதிரி இந்த மாதிரியான ஒரு அதிகம் சிந்திக்காத ஒரு கூட்டம் ஏன் வந்து எந்த கேள்வியும் இல்லாத இந்த மாதிரியான போலி சாமியார்களை நம்புகிறாங்கன்னா, பெரிய ஆளுகள்லாம் சொல்கிறாங்கல்ல, பிரதமரே சொல்கிறாரு, அந்த காலத்தில் விநாயகருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி வச்சு கழுத்தை யானை தலையை மனித உடலில் பொருத்துனாங்கன்னு சொல்கிறாரே, அப்போ உண்மையாக தானே இருக்குது. பிரதமர் போய் சொல்லுவாரா? கேட்பானா இல்லையா? ஒரு குடியரசுத் தலைவர் மாதிரி ஒரு பெரிய தலைவர் அப்படி சொன்னால் நம்புவாங்களா இல்லையா? ஏன் இந்த கதைகளை எல்லாம் நம்முடைய இவர் அப்துல் கலாம் அவர்கள் ஏன் சொல்லலை? என்ன இருந்தாலும் அவர் விஞ்ஞானி, ஒரு பிராண கதைகளை பெரிய அளவில் அவர் பிராணங்களை வந்து அவர் நேசித்தவர் தான், அவர் நிறைய பேசுவார். ஆனால் அதெல்லாம் நடந்துச்சு, இப்படி பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் நடந்துச்சு, நல்ல வேளையாக அவர், ஏன்னா அவரெல்லாம் சொல்லியிருந்தாருன்னா ரொம்ப ஆபத்து, இந்த அறிவு கூட இருந்திருக்காது. அந்த பெண்கள் ஒரு பெண்மணி சொல்லக்கூடிய பதிலை பார்த்தா அதெல்லாம் இருந்திருக்கும் போருங்க, அந்த அந்த வேதத்தில் ஏதோ இருக்கிறதா சொல்கிறாங்க, அதனால தான் நான் அதை நம்பினா அப்படிங்கிறாங்க. எந்த கேள்வியும் இல்லாமல், எந்த விதமான விமர்சனமும் இல்லாமல், இது நடக்குமா நடக்காதா, மந்திரம் போட்டால் தீ பிடிக்குமா, மந்திரம் போட்டால் தீ அணையுமா, மந்திரம் போட்டால் ஒருத்தன் இருந்தபடி பறந்து போக முடியுமா, இந்த கேள்வியெல்லாம் அவங்களுக்கு இல்லை. இவன் சொல்கிறான், அதை அப்படியே நம்புகிறாங்க அவங்க. ஓ, பறந்து போக முடியும், நம்மக்கிட்ட தான் அதுக்கு தகுதி இல்லை, நம்ம ஏதோ தியானம் பண்ண பத்தலை, நம்ம தவம் பண்ண பத்தலை, அதனால் பறக்க முடியலை, இதுதான் இவங்களுடைய புரிதல், அவ்வளோதான் இருக்குது. இதுதான் ஆபத்து. இந்த இடைவெளியில் தான் அவர்கள் வளர்கிறார்கள். இந்த மாதிரியான போலி சாமியார்களுங்கிற ஒரு நச்சு அரவங்கள் இந்த புற்றுகளில் இருந்து தான் கிளம்புகின்றன. எந்த அறியாமை என்கிற புற்றுகளில் இருந்து தான் கிளம்புகின்றன. முதல்ல நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஓரளவு அறிவு படைத்தவர்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். பக்தி இருக்கட்டும், இறை நம்பிக்கையே நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. இறைவனை நம்புவது வேற, கடவுளை நம்புவது வேற. ஆனால் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொள்வது, இந்த கதைகளை எல்லாம் முழுமையாக நம்புவதுங்கிறது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிற மாதிரி. ஒரு இவ்வளவு பெரிய மடமையோட முழு ஆயுளும் வாழ்ந்து ஒரு மனிதர்கள் சாகிறது, அந்த வாழ்க்கையை முழுசாக ஒரு மூடத்தனமாகவே வாழ்ந்து முடிக்கிறதெல்லாம் எவ்வளவு துயரம் யோசிச்சு பாருங்கள். அது ஒன்றுமே தெரியல அந்த பொண்ணுக்கு, அந்த அம்மாவுக்கு எதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுன்னு கேட்டால் ஒன்றுமே தெரியல. ஆமாம், இல்லை அது இந்த வேதங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற அந்த மாதிரி பதில் இருக்குது அவங்கள்ட்ட. அந்த அவருக்கு ஃபாலோயர்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, அவரால் தான் சொல்கிறாரு. அதனால் நண்பர்களே, தயவு செய்து அந்த சிந்திக்கிறவர்கள், தெளிவு பெற்றவர்கள் அமைதியாக இருக்கக்கூடாது. முடிந்தவரை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு சாமியார்ட்ட ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா, வீடுகளுக்குள்ளேயோ உறவுகளுக்குள்ளேயோ, நான்லாம் சில பேரை ரொம்ப கடுமையாக இல்லைனாலும் ஒரு அறிவுரையாக சொல்லுவேன்.
நித்யானந்தா இதில் எல்லாம் சில பேருக்கு சொல்லியிருக்கேன், அது அவன் போலியான ஆளியா, இதுக்கு என் குடும்பத்தோடு கூப்பிட்டு போகிறீங்கலாம் சொல்லியிருக்கேன் சில பேரை. அப்புறம் அதுக்கு போயிட்டு வந்ததுக்காக என்கிட்ட வருத்தப்பட்டிருக்காங்க சில பேர். அது மாதிரி நீங்களும் வந்து உங்களுடைய உறவுகளில், நண்பர்களில் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தால் இதில் இது ரொம்ப ஒரு போலியானது. நீங்கள் ஒரு சும்மா கேள்வி சாதாரணமாக கேட்டு பாருங்கள், ஏம்மா ஏதாவது மந்திரம் போட்டால் பறக்க முடியுமா, அது நடக்குமாம்மா, அது உங்களுக்குள்ளே அதை யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாலே அவங்களுக்கு ஒரு சின்ன தெளிவு பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இந்த அறியாமையில் இருந்து தான், இந்த அறியாமை என்கிற புற்றில் இருந்து தான் இந்த வந்து நச்சு அரவங்கள் உற்பத்தியாகி வெளியில் வந்து இந்த சமூகத்தில் நஞ்சு கக்குகின்றன. இது ஆன்மீகம் அல்ல, இவங்க செய்கிறது ஆன்மீகம் அல்ல, இது ஏமாற்று வேலை, மோசடி. இவர்கள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு இந்த மாந்திரீக பில்லிசூனியம் மந்திரவாதிகள் இருக்காங்களே, அது மாதிரியான இது ஒரு வகையான மாந்திரீக ஏமாற்று தான் இது. அதனால் இதிலெல்லாம் புரிதலை ஏற்படுத்துவதும் நம்முடைய ஒரு பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஓரளவு சிந்திக்கக்கூடியவருடைய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நன்றி. மற்றொரு செய்தியோடு நாம் விரைவில் சந்திப்போம்.